அம்மா எல்லாருக்கும் வணக்கம்மா. இப்போ வந்து இந்த தமிழ்நாட்டில் எவ்வளோ கொடூரமான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது இந்த ஜீவங்களுக்கு. திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் பகுதியை சேர்ந்த ஒரு முப்பது டாக்கு அடித்து கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்கள வந்து பல விதத்தில் அடித்து கொண்டிருக்காங்க. தூக்கில் தொங்க விட்டுருக்குறாங்க, கட்டையால் அடிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன இந்த நாட்டில் பனிஷ்மெண்ட் கொடுக்க போகிறாங்க அடித்தவங்களுக்கு? எப்படி அவங்களுக்கு மனசு வந்துச்சு? அந்த வாயில்லாத ஜீவனை அது எவ்வளோ கஷ்டப்பட்டு அது உயிர் போயிருக்கும். அதோட உயிரை வந்து எப்படியெல்லாம் கொலை கொண்டிருக்காங்க. அப்படி என்ன அவனுக்கு வேகம்? அவன் என்ன குடி போதையில் செஞ்சாங்களா? அவங்களுக்கு எவ்வளோ ஒரு நெஞ்ச அழுத்தம். அவங்க பிள்ளைங்களை அப்படி அடிச்சு கொன்னா சும்மா இருப்பாங்களா? இப்படி ஒரு சம்பவம் இந்த நாட்டில், இந்த தமிழ்நாட்டில் இவ்வளோ கொடூரமாகவும் இவ்வளோ கொலகாரங்களாகவும் மாறுறாங்க. எவ்வளவு பிள்ளைங்களை எவ்வளோ மனிதன்கள் பலாக்காரம் பண்ணுறாங்க. எத்தனை ரெண்டு வயசு புள்ள, பத்து வயசு புள்ள, அஞ்சு வயசு புள்ள, இருபது வயசு புள்ள, குமரி, ரோட்டில் பெண்கள் நடந்து போக முடியல இந்த மனிதன்கிட்ட, இந்த ஆம்பளைங்கள்கிட்ட, இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு சில மனிதர்கள்ட்ட. வெளியில் பஸ் ஸ்டாண்டில் நிற்க முடியல, க கடத்தருக்கு போக முடியல, ஊ வெளியூர் போக முடியல. அப்படி மனிதன் தவறுகள் அதிகரிக்குது. இது இதெல்லாம் ஒரு இந்த நாட்டில் சாத்தியப்படுது. இந்த வாயில்லாத ஜீவனுக்கு இந்த உலகம் இல்லையா? இந்த இந்த பூமியில் அதுக்கு இந்த பூமியில் அது வாழக்கூடாதா? அது பூமியில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு அதை எதுக்குடா அடிச்சு கொல்றீங்க? அது என்னடா தப்பு செய்யுது? அது என்னடா துரோகம் செஞ்சுச்சு? அது அது துரோகம் செய்கிற ஊர், அது ஜீவனாடா. அது நம்மனால துரோகம் செய்வோம், தின்ன வீட்டுக்கு ரெண்டாவது நினைப்போம், இந்த சந்தில புகுந்து இந்த சந்தில குடும்பத்தை கெடுப்போம். இந்த ஜீவன் எந்த குடும்பத்தை கெடுத்துச்சு? யார் வீட்டில் போய் பூந்து யாரு தாலியை அறுத்துச்சு? இப்படி போய் அடிச்சு கொண்டிருக்கீங்களே, இப்படி குட்டி போட்ட குட்டியோட குட்டி போட்டிருக்கிற குட்டியெல்லாம் அடிச்சு கொண்டிருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் நல்ல சாவு வருமா? நான் வயிறறிஞ்சு சொல்றேன், இந்த பைரவர் எவ்வளோ சீக்கிரம் அந்த நாட்டுக்கு ஆபத்தை கொண்டு வரணுங்கிறத நான் கடவுள்கிட்ட கேட்டுக்கிறேன். அந்த நாடே இருக்க வேணாம், ஒட்டு மொத்தமாக அழியணும், ஒட்டு மொத்தமாக அழியணும். சரி, நாட்டில் வந்து ஒரு அரசியல இருந்து ஜெயிக்கிறவங்க இந்த நாட்டுக்கு இயற்கைக்கும் நல்லது செய்யணும், மனிதனுக்கும் நல்லது செய்யணும்னு தானே ஜெயிச்சு வர்றீங்க. அப்புறம் ஏன் ஜெயிச்ச பிறகு இந்த ஜீ இந்த ஜீவங்களுக்கு இவ்வளோ துரோகம் நினைக்கிறீங்க? இந்த கமிஷனரு, இந்த ஓ இந்த ஊருக்கு ஒரு கமிஷனரு இந்த ஜீவனுக்கு அவ்வளோ கெடுதல் நினைக்கிறாங்க. ஏன் மு நம்ம முதலமைச்சர் எதையுமே கேட்க மாட்டாங்களா? எதுவுமே கேட்கறதுக்கு முதலமைச்சருக்கு எந்த ஒரு இதுவும் தெரியாதா? தெரிஞ்சு தெரியாத மாதிரி இருக்கிறாங்களா? இல்லை அரசாங்கம் என்ன முடிவு எடுத்திருக்காங்க? சரி, ஒட்டு மொத்தமாக அழிச்சிருங்க, ஒட்டு மொத்தமாக அந்த ஜீவனே வேணாம், நீங்கள் மட்டும் வாழுங்க, நீங்கள் மட்டும் இந்த பூமியில் வாழுங்க, நீங்கள் மட்டும் வாரிசு வம்சத்தை பெருக்கிக்கிட்டு நீங்கள் போங்க. ஆனால் அந்த ஜீவன் ஒட்டு மொத்தமாக அழிச்சிருங்க, வேண்டாம். இதால் எங்களை மாதிரி நல்ல உள்ளவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப வேதனைப்படுறோம், ரொம்ப அழுகுறோம், அப்படியே கொடுமையாக இருக்குது. அப்போ அது உயிர் போகிறப்ப கட்டையால் அடிச்ச பாரு உயிர் என்ன சொல்லியிருக்கும்? அதை தூக்கில் தொங்க விட்டப்ப அது அதோடைய மனசு எப்படி இருந்திருக்கும்? என் மனசாட்சி இல்லையா? அவங்கெல்லாம் அரக்கணுங்களா? ஏண்டா அரக்கணுங்களா? நீங்கள் ஓட்டுல ஜெயிக்கணும்னா, நீங்கள் ஓட்டு போட்டு மக்கள் ஆதரவு வேணும்னா மக்கள் சொல்றதெல்லாம் கேட்பீங்களா? மக்கள் சொல்றதெல்லாம் கேட்பீங்களா? இல்லை, இது தெரியாம தான் கேட்குறேன். இது வந்து பொதுவாக அரசியல், அரசாங்கம் இதெல்லாம் எதுக்கு இருக்கிறாங்க? எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக காப்பாற்ற தானே இந்த பூமி, இந்த வானமும் பூமியும் இருக்கு. நீங்களும் மனிதனால் உருவாக்கப்பட்டிருக்கீங்க. இந்த கடவுளால் உருவாக்கப்பட்ட ஜீவன் தானே இதுவும். நீங்களும் கடவுளால் தானே வந்திருக்கிறீங்க. எதுக்கு இந்த மாதிரி துரோகம் செஞ்சீங்க? எதுக்கு இந்த மாதிரி கொடுமையா இருக்கு? மத்தியானம் ஒரு பொண்ணு எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, எங்கள் வீட்டில் முப்பது டாக்கு இருக்கு, திருவாரூர் மாவட்டம் தான், முப்பது டாக்கு இருக்கு, என்னைய எங்கள் பிள்ளைங்கெல்லாம் பிடிக்க நகராட்சியிலேருந்து வராங்க, உங்களுக்கு யாருமா சொன்னதுன்னு கேட்டேன். இல்லை, எனக்கு என்னையவே பெட்டிஷன் கொடுத்து அங்கே வர சொன்னாங்க, நான் போனேன். நான் அவன் நான் சொல்லிட்டேன், இந்த டாக்கு இல்லைன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன்னா அவங்களும் சொல்லிட்டாங்களாம். இந்த பிள்ளைங்களை நீங்கள் கொன்னீங்கன்னா நானும் உயிரோட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். அதனால அப்புறம் என்கிட்ட கேட்டாங்க ஒரு விஷயம். நான் உடனே என்ன சொன்னேன்னாக்கா, நான் ஒருத்தவங்க நம்பரை சொல்லி உடனே அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ண சொன்னேன். அவங்க கான்டாக்ட் பண்ணி நல்ல முடிவு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த சகோதரி வச்சிருக்கிற முப்பது டாக்கையும் நம்ம காப்பாற்றணும். அந்த சகோதரிக்கு வந்து திருவாரூர் மாவட்டம் தான். அந்த சகோதரியும் முப்பது டாக்கு வீட்டில் தான் என்ன மாதிரி ஓர ஒதுங்களை தான் வச்சிருக்கிறாங்களாம். அவங்களுக்கு ச ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்களாம். ரொம்ப மக்கள், பொதுமக்கள் வந்து ரொம்ப தொந்தரவு கொடுத்து அவங்களையும் போய் பெட்டிஷன் கொடுத்து அந்த டாக்கையும் பிடிக்கிறதுக்கு முன் வந்திருக்காங்க. நான் அவங்க என்னட்ட ஹெல்ப் கேட்டதில் நான் ஒரு இடத்துல ஹெல்ப் வாங்கி கொடுத்தேன். அதை மீட் பண்ணி அவங்க வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்காங்க. இப்போ வந்து தெருவில் இருந்ததெல்லாம் பிடிச்சி அடித்து கொன்று பால் குடிச்சுக்கிட்டு இருந்த குட்டியெல்லாம் அடிச்சிருக்காங்க. அத்தாடி, அவனோட மனசு என்ன கல்லா, அவனோட மனசு என்ன கல்லா? அப்படி மனிதனா பிறந்துட்டு இவ்வளோ துரோகமா, இவ்வளோ ந நயவஞ்சகமா மனசுல இருக்கு உங்களுக்கு? நல்ல சாவே சாவ மாட்டீங்க கண்டிப்பா. அந்த பைரவர், அந்த சிவபெருமானு உங்களுக்கு நல்ல சாவு, உங்க வாரிசு வம்சம் எல்லாம் மண்ணோட மண்ணா போயிடும் போங்க. நல்லாவே இருக்க மாட்டீங்க. முப்பது முப்பது பிள்ளைங்க என்ன துடி துடிச்சு செத்துருக்காங்க. யாரு அந்த மாதிரி யாரு அந்த மாதிரி சொன்னது? இந்த மாதிரி இந்த ஜீவனை நேசிக்கிற நல்ல உள்ளவங்க எல்லா சகோதரிகளும் சகோதரர்களும் கடவுள்கிட்ட போய் நல்லா வேண்டுங்க, கையேந்தி வேண்டுங்க, அந்த சிவபெருமான்கிட்ட கேளுங்க. சிவபெருமானே, நீ இருக்கியா இல்லையா? நீ இருந்தா அவங்கள உடனே கேளு. அது எப்படி துடி துடிக்க துடிக்க செத்துச்சோ அது மாதிரி அவங்களும் துடி துடிக்க சாகணும், அவங்களும் துடி துடிக்க சாகணும். நான் மனசார அவனுங்களுக்கு சாபம் விடுறேன்.
அவனு துடி துடிச்சு சாகணும், அவனு துடி துடிச்சு சாகணும். அவனு ஒரு காலத்துல கூட அவனுக்கு நிம்மதியான சாவே இருக்கக்கூடாது. அந்த ஜீவனுவோ என்னமா துடிச்சிச்சோ நினைச்சு கூட பார்க்க முடியல. நான்லாம் நியூஸும் பார்க்கல, எனக்கு காதுல கேட்டதை நான் பேசுறேன். அந்த சகோதரி என்னட்ட ஹெல்ப் கேட்ட சகோதரி கிட்ட நான் கேட்ட விவரங்கள், நான் கண்ணால அந்த பிள்ளைங்க செத்து கிடக்கிறத நான் பார்க்கல. தயவு செய்து அதால என்னால் ஜீர்ணிக்கவும் முடியாது. எனக்கு நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. நான் அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், அந்த வீடியோவும் நான் பார்க்க மாட்டேன். நான் வாயினால் பேசுறது தான், ஆனால் நான் காதால் கேட்டுட்டு தான் நான் சொல்கிற விவரங்கள். நான் வயிறறிஞ்சு நான் யா எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். வயிறறிஞ்சு அவங்க நல்லாவே அவன் வம்சமே நாசமாக போயிடும், அவன் வம்சம் நாசமாக போயிடும் போயிடும் போயிடும். அவன் நல்லாவே இருக்க மாட்டான். அது என்ன யாரு செஞ்ச சதின்னு தெரியல. சதியா பண்றீங்க இந்த நாட்டுல, சதி பண்ணவா வந்தீங்க, மனிதனா பிறந்தீங்க. நீங்க எத்தனை வருஷம் வாழ போறீங்க? நீங்க எத்தனை வருஷம் வாழ போறீங்க? எத்தனை ஆண்டு வாழ போறீங்க? ஒரு எந்த நேரத்துல நான் எந்த நேரத்துலனாலும் நமக்கு சாவு நெருங்கும் தெரியுங்களா? ஆனா யாருக்கு என்ன சாவு வரும், எப்படி நம்ம உயிரெல்லாம் போகும்னு நம்ம அது துடிக்கிற மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு துடிப்போம் பாருங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனுடைய சாவும் உயிர் போறப்ப துடிக்க தான் செய்யும். ஐயோ உயிர் நம்மளை விட்டு போகுதே போகுதேன்னு துடிப்போம். அப்ப கூட நீங்க திருந்த மாட்டீங்க. அது திருந்துறதுக்கான வாய்ப்பும் கிடையாது இந்த நாட்டுல. இந்த நாட்டுல வாழ மனிதனுக்கு நல்ல உள்ளங்கள், நல்ல எண்ணம் உள்ளவங்க, இந்த ஜீவனை நேசிக்கிறவங்க கடவுள்கிட்ட போய் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க, எல்லாரும் வேண்டுங்க. அவன் குடும்பம் கோத்திரம் எல்லாம் அழிஞ்சு தரமட்டமா போகணும்னு வேண்டிக்கங்க. இதான் நம்ம சொல்ல வேண்டியது. இப்படியே தான் வட்டத்துக்கு வட்டம் அந்த அரசாங்கம் சுத்தமா, கவர்மெண்டே சுத்தமா ஆக்ஷனே எடுக்க.
கேவலப்பட்ட கவர்மெண்ட்.
கவர்மெண்ட் என்னத்துக்குப்பா இவங்கெல்லாம் ஜெயிக்கிறாங்க? இவங்கெல்லாம் எதுக்கு ஓட்டு கேட்டு ஜெயிக்கிறாங்க? எல்லா ஜீவனையும் இந்த பூமியில காப்பாத்த தானே வர்றீங்க. எதுக்கு எதுக்கு நீங்க மனிதனை மட்டும் மனிதன் மட்டும்தான் வாழணும்னு ஏன் அந்த அரசியல்வாதியெல்லாம் நினைக்கிறாங்க? அரசியல்வாதிக்கு மனித மனிதன் மட்டும்தான் வாழணுமா? ஏன்னா ஓட்டு வாங்கி ஜெயிக்கணும், அதுதான். அப்படி என்னைக்குமே நினைக்காதீங்க. பேசிக்கலா இந்த நாடு எப்படி வளர்ச்சி அடையணும், இந்த நாட்டுல எல்லா எந்தெந்த ஜீவங்கள் எப்படி எப்படி வாழணும் அப்படின்னு மட்டும் முடிவெடுங்க. நீங்க தேவ தேவையில்லாம மனிதன் மட்டும்தான் வாழணும்னா சத்தியமா நீங்க மனிதன் மட்டும் வாழவே முடியாது. நான் அன்னைக்கு சொல்லுவேன், மனிதன் மட்டும் இந்த இந்த பூமியில வாழ வாழ்றதுக்கு கடவுள் விடவே மாட்டாரு. அதுதான் நிச்சயம். நீங்க நினைச்சுக்கலாம் நம்ம பதவியில இருக்கிறோம், ஆட்சியில இருக்கிறோம், கட்சியில இருக்கிறோம் அப்படிங்கறதெல்லாம் வேஸ்ட். முத நீங்க எல்லாரையுமே ஓ ஒன்றா நினைங்க, எல்லாம் ஒரு உயிரா நினைங்க. அரசியல்வாதியா இருக்கட்டும், கவர்மெண்டா இருக்கட்டும், கவர்மெண்ட்டுல இந்த இந்த முதலமைச்சரெல்லாம் எவ்வளவோ செய்யறான் தெரியுங்களா அந்த ஜீவனுக்கு. எங்களை மாதிரி வளர்க்குறவங்களுக்கு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கரை கொடுத்து தனியா கொண்டு போய் வழங்கமான்னு சொன்னா என்ன அந்த முதலமைச்சர்? ஆ ஏன் இவ்வளோ ஒரு துரோகம் இந்த ஜீவனுங்களுக்கு நினைக்கிறீங்க? முதலமைச்சர் சொன்னானே, வளர்க்குறவங்கள்ட்ட ரெண்டு ஏக்கர் ஒரு ஏக்கரை கொடுத்து அங்கிட்டு ஓர ஒதுங்களை போய் மக்களுக்கு தொந்தரவு இல்லாமல் வளங்கு வளங்கன்னு சொன்னாக்கா நாங்கள் பாட்டு வளர்த்துக்கிட்டு இருப்போமே. நாங்கள் எதுக்கு இங்கே வந்து மத்தியில் உட்காந்துக்கிட்டு நாங்கள் வளர்க்க போகிறோம்? எங்கள் வீட்டில் நாங்களும் சாப்பிடாம தண்ணி குடிக்காம அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ கருமாயப்பட்டு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதுக்காக ஒதுக்குற பணமெல்லாம் எங்கே தான் போகுதுன்னு தெரியல. இதை அந்த பணத்தை எல்லாம் எங்கள்கிட்ட கொடுத்தா தானே நாங்கள் எல்லாத்தையும் பார்ப்போம். இந்த தவிக்கிறோம், இதுகளுக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு தவிக்கிறோம், இதுக்கு கட்டடம் கட்டுறதுக்கு தவிக்கிறோம், இதுபோல ச பராமரிக்க சாப்பாடு உணவளிக்கிறதுக்கு தவிக்கிறோம். இவ்வளவும் நாங்கள் தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த அரசாங்கம் திரும்பி பார்க்காம கொல்றதுக்கு நல்லா ஐடியா கொடுத்துருது. அரசாங்கம் ஐடியா கொடுத்து நல்லா பக்காவாக பிளான் போட்டு கொல்ல சொல்லிடுது. அரசாங்கம் வந்து அப்படியே ஏவி விட்டு அங்கங்கேயே ஏவி விட்டு கொன்னுடுங்க, எல்லாத்தையும் அழிச்சிருங்க. சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு போங்க. நீங்கள் நீங்கள் ஒன்றும் அங்கே பாதி அங்கே பாதி அழிச்சா நாங்கள்லாம் ரொம்ப நான் எங்களை மாதிரி நல்ல உள்ளவங்கெல்லாம் செத்து போயிடுவோம். ஒரு அப்படி மைண்டு, நீங்கள் செத்தாலும் சாவுங்கங்கிறீங்க, அப்படி சொன்னாலும் நீங்கள் செத்தாலும் சாவுங்கங்கிறீங்க. எப்படி தான் இந்த நான் பூமியில் வாழ போகிறாங்க? இந்த ஜீவங்களுக்கு என்னைக்கு தீர்வு கிடைக்கும்? இந்த ஜீவங்களை எப்படி நீங்கள் ஃபாரின் கண்ட்ரி மாதிரி இந்த அரசாங்கம் கொண்டு வரலைன்னா சத்தியமாக சொல்கிறேன், வேற மாதிரி நாங்கள் போராட்டம் பண்ணுறதுக்கு ரெடியாக ஆயிடுவோம். சத்தியமாக நல்ல உள்ளவங்க எல்லாரும் போராட்டம் பண்ண முன்வாங்க. இதுதான் என்னுடைய முடிவு. போராட்டம் பண்ணுங்க. எதுக்கோ போராட்டம் பண்ணுறோம்ல நாட்டில், அது மாதிரி இதுக்கும் போராட்டம் பண்ண நல்ல உள்ளங்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு வாங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு இடத்துல போராட்டம் பண்ணுவோம். முத இது இந்த ஜீவன்களுக்கு இடத்த கொடு, நாங்கள் ஓர ஒதுங்கள நல்லா ஃபாரின்ல எப்படி இந்த ஜீவங்கள் வளருதோ அது மாதிரி நாங்களும் வளர்க்குறோம். இந்த மாதிரி அந்த மாதிரி நாங்களும் ரோட்டில் விடாமல் எங்கேயும் இருக்காமல் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் மக்களுக்கு பிரச்சனை இல்லாமல் மக்களால் இந்த ஜீவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் நாங்கள் பாதுகாக்கிறோம். தயவு செய்து இதான் நான் சொல்ல வேண்டியது. நீங்கள் எங்களுக்கு இடம் கொடுங்க. இடம் கொடுத்தா நாங்கள் அழகாக நாங்கள் பராமரிச்சுட்டு போயிடுவோம். நிறைய பேர் என்னை மாதிரி சகோதரிகள் உலக நானாச்சும் உலகத்துக்கு தெரிகிறேன், ஏ நிறைய சகோதரிகள் உலகத்துக்கே தெரியாமல் இருக்கிறாங்க. பத்து இருபது முப்பது பதினஞ்சு வச்சுக்கிட்டு அந்த சகோதரி திருவாரூரில் ஒரு சகோதரியெல்லாம், ஐயோ நான் இடமே இல்லையே, நான் எங்கே போய் இடம் வாங்கி நான் வீ இதோட பராமரிப்பேங்குது. அதுக்கு என்ன செய்யறது? அரசாங்கம் தான் இடம் கொடுக்கணும் அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மாவுக்கு அரசாங்கம் இடம் கொடுத்து அவங்க வந்து பிள்ளையே இல்லையாம், அந்த முப்பது பிள்ளைங்களை வச்சு வளர்த்துக்கிட்டு அவங்க அதை அதை அது அந்த சந்தோஷத்தில் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கவர்மெண்ட்டு இடம் கொடுங்க. அவங்க ஓரமாக கொண்டு போய் வச்சு அவங்க பராமரித்து அவங்க காலத்தை அதோட காலமுச்சுன்னு அதை பராமரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் தேவையில்லாமல் அங்கே பிடிக்கிறேன் இங்கே பிடிக்கிறேன் டாக்கை வெட்டுறேன் கொல்றேன் கொலை செய்கிறேங்கிறதெல்லாம் வேண்டாம். நீங்கள் இடத்த கொடுங்க, எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக பொறுக்கிட்டு போய் நாங்கள் வச்சுக்கிறோம். மக்களை நிம்மதியாக தூங்க விடுங்க, நாங்களும் நிம்மதியாக அந்த பிள்ளைங்களை வச்சு பார்த்துக்குறோம்.